எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து பாலருவி போகிறதுக்காண்டி வந்து நிற்கிறோம். இது வந்து ஆரியங்காவில் இருக்குது. ஆரியங்காவில இருந்து நாங்கள் வந்து உள்ளே போகிற இடத்துல வந்து நிற்கிறோம்.
நல்ல தேக்க மரங்கள், மரம் ஏரியா எல்லாம் நல்லா குளுமையா இருக்குது.
குளுமையாக இருக்குதுன்னு நம்பப்படுகிறது இல்லையா?
போகும்போது அழகா இருக்கும் ஆமா.
ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் ரெடி ஆயிட்டோம் பாலருவியை நோக்கி நடக்கிறதுக்கு. இங்கிருந்து கொஞ்ச தூரம் நம்ம நடந்து தான் போக வேண்டியிருக்குது. அங்கே போனதுக்கு அப்புறமா பஸ் இருக்கும், அங்கே உள்ள பஸ் அப்படின்னு சொல்றாங்க. எங்களுக்கு முன்னால ரோடு எப்படி இருக்குன்னு. ஸோ ஆரியங்காவில இருந்து உள்ளே வந்துட்டோம். நம்ம உள்ளே வந்தாச்சுனாக்கி இங்கே வந்து இங்கே ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்குள்ளே பெரிய ஆஃபீஸ் பில்டிங் எல்லாமே இருக்குது. இந்த மேலே உள்ள பில்டிங் இருக்கு இல்லையா, அந்த பில்டிங் வந்து டிக்கெட் எடுக்கக்கூடிய இடம். இங்கே வந்து நம்ம டூ வீலர் இந்த மாதிரி வெஹிக்கிள் எல்லாம் கொண்டு வந்தீங்கன்னாக்கி, கார்லாம் கொண்டு வந்தீங்கன்னா இங்கெல்லாம் வந்து இப்படி பார்க் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் அவங்களோட பஸ் இருக்குது. அதே மாதிரி அந்த பச்சை கலர் அந்த இதுதான் வந்து அந்த பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணுறவங்க லைன் வச்சு உட்கார்றதுக்குள்ள இடம். இந்த டிக்கெட்டுக்குள்ள ரேட் போர்டை வந்து நான் உங்களுக்கு போடுறேன். இப்போ இதில் வந்து ஒரு ஆளுக்கு வந்து 70 ரூபா டிக்கெட்டு, சின்ன குழந்தைங்களுக்கு 30 ரூபா டிக்கெட்டு. பாருங்க, கீழே ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஏதோ 35, 10 to 18 years. அப்புறம் ஃபாரினர்ஸ்க்கு வந்து 200, பஸ்ஸுக்கு வந்து 200. இப்படி எல்லாத்தையும் நீங்களே படிச்சுக்கோங்க. இங்கே அவங்களோட பஸ் இருக்குது அந்த பக்கம். அந்த பஸ்ஸில் தான் நம்ம போகணும். இங்கே தான் டிக்கெட் கிடைக்கும் இந்த பில்டிங்கில். ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் ரெண்டு பேருக்கும் 70 70 ரூபா, 140 ரூபா கொடுத்து டிக்கெட் எடுத்துகிட்டு வந்து உட்காந்தாச்சு. ஸோ பஸ் வந்துட்டுது, பஸ்ஸில் ஏற போகிறோம்.
அவ்வளவுதானா? எத்தனை நிமிஷம் கணக்கு பாருங்க.
வந்து சேர்ந்தாச்சு போலுக்க. ஸோ பஸ் டிக்கெட் வாங்கிட்டு நேரே மேலே வந்துட்டோம். பஸ்ஸு வந்து ஒரு 10 நிமிஷம் ஆச்சு. கரெக்டாக வந்து இங்கே இறங்கியாச்சு. இனி இதுக்கு மேலே வந்து நம்ம நடந்து போனோம். இங்கே பாருங்களேன், இப்படி ஒரு சின்ன பில்டிங் மாதிரி இருக்குது. அதில் போர்டு இருக்கு, பாலருவி வாட்டர் ஃபால்ஸ்ன்னு இருக்குது.
என்ன பாருங்க.
பெரிய மரங்களில் அந்த காட்டு கொடிகள் வந்து பயங்கரமாக படர்ந்துருக்கு. இங்கே வந்து பாலருவியோட ஒரு சின்ன இது மாதிரி ஆர்டிஃபிஷியலாக உண்டாக்கி வச்சிருக்குது. இது ஒரு கேன்டீன், டீ காஃபி எல்லாம் இங்கே கிடைக்குதான்.
வந்த ஆட்கள்லாம் போயிட்டாங்க வேகமா.
நாங்கள் மெல்ல நடந்து போகிறோம்.
இருக்குது.
நல்லா வழி வந்து எப்படி பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்ட்டு க்ளீனாக இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட்டு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பாலருவி வந்து கீழே இறங்கி போகக்கூடிய அந்த இடம்னு நினைக்கிறேன்.
இது வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுற இடம் நினைக்கிறேன்.
நம்ம வாரதுல இருந்து இந்த லெஃப்ட் சைடில் வந்து ட்ரெஸ்ஸிங் ரூம் லேடிஸ்க்காக இருக்குது. கம்ஃபர்டபுளாக லேடிஸ் வந்து ட்ரெஸ் சேஞ்ச் எல்லாம் பண்ணிக்கலாம். அப்படியே பார்க்கறதுக்கே ஆச்சரியமா இருக்கு. ரொம்ப உயரமா இருக்குன்னு.
ஆமா, இப்படி போய் ஏறி போவா.
கிட்டத்தட்ட ஒரு 7-8 மாடி உயரத்துல இருந்து தண்ணி விழுந்த மாதிரி இருக்கு. அங்கிருந்து விழுது.
சரி, கிட்ட போவோம், மேலே ஏறுவோம் வாங்க.
இப்போ வந்து மெயினா மேலே உள்ள அருவியை பார்க்கறதுக்கு மேலே மரம் இப்படி படிக்கட்டு இருக்கு.
எத்தனை படின்னு வருவோமா? இதுல இருந்து இது வரைக்கும் 20 படி.
20 படியா?
ஆமா, இது மேல வரைக்கும் எத்தனை படின்னு எனக்கு.
இவ்வளவு தூரம் வந்து படிகளை என்னக்காண்டியே ஒருத்தங்க வந்திருக்காங்க பாருங்க.
குழப்பியே விட்டுட்டீல, மறந்துட்டேனே, அதனாலதான் அதுல அடையாளம் வச்சுட்டேன். அது ம்
எப்படி எப்படி குழப்பிட்டேனா? சரி, மேல இருந்து வரும்போது என்னக்கலாமா?
இல்ல இல்ல, போகும்போது என்னன்னா வரும்போது படபடன்னு இறங்கி வந்துருவோம்.
இறங்கி வந்துடணுமா?
மேடம்
இந்த இடம் வந்து ஆண்கள் குளிக்கிற இடம் அப்படின்னு போட்டிருக்கு. இப்போ வந்து இந்த இடத்துல குளிக்கிறதுக்கு தடை இருக்கு. இந்த மாதிரி இந்த வழியே போய் அங்க உள்ள போய் குளிப்பாங்கன்னு நினைக்கிறேன். மழை பயங்கரமா திடீர்னு பெஞ்சு நிறைய தண்ணி வந்துட்டுனாக்கி ஆட்களுக்கு டேமேஜ் ஆயிரும் அப்படிங்கிறதுக்காண்டி அப்படி வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எதுக்காக இதை பாலருவின்னு சொல்றாங்கன்னு உனக்கு தெரியுதா?
தெரியலையே.
தெரியலையா?
ம்
கூர்ந்து ஒரு நேரம் கவனிச்சு பாரு.
பால் மாதிரி ஓடுதோ.
கரெக்ட் இல்லையா?
ம்
பால் மாதிரி எழுதுல மேல இருந்து.
ம்
நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்காரு. ஆமா, இதை வந்து கேமராவில பாக்குறதுக்கு உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல. நேரடியா பார்க்கும்போது அங்கிருந்து ஏதோ பால் வந்து அப்படியே கொட்டின மாதிரியே இருக்குது. உண்மையிலே படி எத்தனைன்னு என்னல அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்காங்க.
குழம்பி
ஆனா ஏறி ஏறி நாங்க வந்து கிட்டத்தட்ட பாலருவிக்கு முன்னால வந்துட்டோம். ஏன்னா இவங்க எண்ணிக்கிட்டே இருக்காங்க, திடீர்னு அங்க பாலருவியை பார்க்கும்போது மறந்துட்டாங்க.
கீழே போகும்போது எண்ணிடுவேன்.
கீழே போகும்போது எண்ணிடுவியா?
ம்
என்ன மாட்டேன் என்ன பாருங்க, பாலருவி எண்டிங்ல ஒரு வியூ பாயிண்ட் வச்சிருக்காங்க.
கூடாரம், இதுதான் கூடாரம். எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு.
இதுல நம்ம ராத்திரி டென்ட்டை கொண்டு வந்து போட்டுக்கிட்டு இதுல படுத்துக்கலாம் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். என்னைக்கு இங்க ஏதோ 4 மணியா ஏதோ டைமிங்லாம் இருக்குது. நான் வந்து கீழே போகும்போது அப்டேட் பண்றேன். இப்போ பாலருவி வியூ பாயிண்ட்ல இருந்து உங்களுக்கு Tamil Mumbaikars அப்டேட் பண்றாங்க.
உங்களை சந்திக்கிறோம். வாவ் சூப்பர், பயமாவும் இருக்குது. போன கீழே விழுந்துடாம.
சூப்பர் பயமா இருக்குதா? உழது உழது.
சூப்பர் சூப்பர், ஐயோ பயமா இருக்குது, சுத்த முடியல.
ஸோ பாலருவியை சுத்தி இருக்கிற வியூ அப்படி. இது வியூ பாயிண்ட் வந்திருக்கிறது வந்து இவ்வளவு தூரத்துக்கு தான் வந்திருக்கோம். இதுல இருந்து எவ்வளவு உயரம் இருக்குன்னு பாருங்க. அந்த இடத்துல ஒரு பள்ளம் மாதிரி இருக்கு, அதுல சொன்ன மாதிரி எதுவும் இருக்கான்னு தெரியல. ஆக்சுவலா குற்றாலத்துலயும் அதே மாதிரி ஒரு இடம் உண்டுன்னு நினைக்கிறேன். நான் சின்ன பிள்ளையில பார்த்த நினைவு இருக்கு.
Wow super. என்ன இதுல
எப்படி இது பால் விழுந்த மாதிரியே இருக்குதா உங்களுக்கு பார்க்கறதுக்கு?
டீ போட்டு குடிக்கலாம். பால் மாதிரி இருந்தா டீ போட்டு குடிக்கணும்.
அந்த நான் கீழே காட்டினேன்ல, அந்த இடத்துல வந்து இப்படி அந்த ஏணியில இருந்து அப்படி மேலே ஏறி வந்து இந்த வழியா வந்து இந்த இடத்துல குளிக்கலாம்னு நினைக்கிறேன். அந்த தண்ணி வந்து அந்த பெரிய பாறைக்கு இடைவெளியே அப்படி போகுது. அந்த இடத்துல வந்து தண்ணி அப்படி இடிச்சு அப்படி துள்ளுது. இங்க பாருங்க, இந்த சைட்ல விழுந்தது பாருங்க, அப்படியே பால் தெரிச்சு வந்த மாதிரி இருக்குது. இந்த பாலருவிக்கு வர்றதுக்கு நம்ம வந்து கேரளாவில் ஆரியங்காவ் அப்படின்னு சொல்ற இடத்துல வந்து அதுல இருந்து லெஃப்ட் சைடில், தமிழ்நாட்டுல இருந்து வந்தா லெஃப்ட் சைட்லயும், கேரளாவில இருந்து வந்தாச்சுன்னா வலது சைடுலயும் உள்ள வந்தாச்சுன்னா தென்மலை எக்கோ டூரிசம் அப்படிங்கிற அவங்க வந்து இதை அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இது உள்ள வந்து பஸ் எல்லாம் வசதி இருக்கு. அதாவது ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் உள்ளது. ஸோ நீங்க வரலாம். இங்க வந்து குளிக்கிறதுக்கு குழந்தைங்களும் லேடிஸும் குளிக்கிறதுக்குன்னு தனி இடம் இருக்குது.
பெண்கள் குழந்தைகள் குளிக்கும் இடம்னு போட்டிருக்குது. அதையும் காட்டி இங்க அப்படியே
போட்டிருக்குது, பெண்கள் குழந்தைகள் குளிக்கும் இடம் அப்படின்னு போட்டிருக்கு. ஆனா அந்த சைட்ல மேல பார்த்தோம், உள்ள போய் பார்த்தோம் அப்படின்னு வச்சுனாக்கி வலது சைடு வாக்குல ஒரு பாறைக்கு அந்த பக்கத்துல ஜென்ட்ஸ் குளிக்கிறதுக்கும் இடம் இருக்குது.
ஆமா
அதே மாதிரி ஃபேமிலியா குளிக்கிறதுக்கு தனி இடம் கீழே தள்ளி இருக்குது. ஆண்கள் குளிக்கிறதுக்குன்னுட்டு இடம் இருந்தது, இருக்குது. ஆனா இந்த மழை நேரம் அப்படிங்கிறதுனால அவங்க வந்து அதை அடைச்சி வச்சிருக்காங்க. ஸோ நம்ம வந்து ஆண்கள் தனியா வந்து குளிக்கிற அந்த த்ரில்லிங்கான இடத்துக்கு போக முடியாது. அது ரொம்ப டேஞ்சரஸா இருக்கு. இப்ப பாருங்க, இதான் ஆண்கள் குளிக்கிற இடம். இது வந்து அந்த அந்த ஏணிப்படி வழியா மேலே ஏறி வந்து இது உள்ள குளிக்கலாம். அங்க கயிறுலாம் கட்டி போட்டிருக்காங்க. ஒருவேளை அந்த வாட்டர் ஃபால் வரைக்கும் வரலாம்னு நினைக்கிறேன். பட் ஏனோ இந்த நேரங்கள்ல வந்து அவங்க அலோவ் பண்ணல. ஏன்னாக்கி ஒருவேளை மழையா இருக்கலாம், மழையின் காரணமாக இருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. அப்ப கீழே போலாமா?
போலாமே. ஆனா ஏறி வரும்போது இந்த இடத்துல நிற்கும்போது கொஞ்சம் பயமா இருக்கு. கீழே இப்படி பார்த்தோம்னா அப்படி இவ்வளவு கம்பி ஸ்ட்ராங்கா கொடுத்திருந்தாலும் அந்த அளவு பயமா தான் இருக்குது கொஞ்சம் அப்படி பார்க்கணும்.
பயமா தான் இருக்கு இல்லையா? ஆமா, வாழ்க்கையில பயம் இருக்கணும். ஏன்னாக்கி பயம் இருந்தாதான் நம்ம சேஃபா நிக்க முடியும் இல்லையா? பயப்படாம சாடணும்னா கீழே விழ வேண்டியிருக்கும். ஓகே, நான் உங்க வந்து மெல்ல மெல்ல கீழே இறங்கி போறோம். கீழே உள்ள இடங்கள்லாம் நான் உங்களுக்கு காட்டுறேன். லேடிஸ் குளிக்கிற இடங்களை வீடியோ எடுக்க முடியாது. எனிஹாவ் நான் லைட்டா இங்கிருந்து அப்படி காட்டுறேன்.
படி என்னன்னு மறந்துட்டேன். இனி போகும்போது எண்ணிடுவேன் நினைக்கேன்.
அப்படியா எண்ணிடுவியா? சரி, இவங்க சக்சஸா எண்ணிட்டாங்கன்னாக்கி கீழே வந்து சொல்லுவாங்க. இந்த நேருக்கு நடுவுல இருக்கதான் லேடிஸ் குளிக்கிற இடம்.
செம்பருத்தி பூ விரியாத செம்பருத்தி பூ விரியாது, இப்படிதான் இருக்கும்.
இப்படி பூ பறிக்கலாமா? பயப்படாத பயப்படாத, ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
சூப்பரா இருக்குல்ல?
ம்.
கொஞ்சோண்டு விரியும், அப்படியே இருந்துரும். இவ்வளவுதான் விரியும். இது ஒவ்வொரு பூ பறிக்கைக்கு தான் இந்த செடி இங்க நிக்குது.
நிறைய பேர் வரோம். இப்படி நிறைய பேர் வரும்போது இவ்வளோ பூ பறிச்சா, நம்ம ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு பூ பறிச்சோம்னா செடியில் இருக்க பூவெல்லாம் முடிஞ்சிடும். அதுக்கப்புறமா வந்து நம்ம இதை வந்து எல்லாரும் பார்த்து ரசிக்க முடியாதுல்ல.
105?
இது 105, இது 106, 107, 108, 109, 110, 111. என்ன 111,
112, 113 படி.
114, 114.
கரெக்டா என்னென்னமா கரெக்டா ஃபர்ஸ்ட் மேலே போகும்போது என்னன்னே மறந்துட்டேன்.
மறந்துட்டேன்.
அதுக்கப்புறம் இப்போ கரெக்டா எண்ணிட்டேன்.
எண்ணிட்டேன்.
116 படி இருக்குது மேலே, அவ்வளோ உயரமா இருக்குது.
அப்போ 116 படி ஏறி இறங்கியிருக்கோம். ஸோ நீங்கள் பாலருவிக்கு வந்தீங்கன்னாக்கி மேலே வியூ பாயிண்ட் வரைக்கும் போகிறதுக்கு 116 படி இருக்குது. அவ்வளோ ஏறி அங்கே போய் பார்த்தா தான் நல்லா இருக்குது. அப்படி கிட்ட போய் பார்க்கும்போது தான் அந்த பாலருவி அப்படிங்கிற அந்த ஒரு ஃபீல் வருது. இப்பவும் இங்கே நின்று பார்க்கும்போதும் அந்த ஃபீல் வருது. ஆனால் எந்த நேரம் வருது அப்படின்னு தெரியல. கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி எடுத்திருக்கேன்.
இன்னொன்று என்னன்னா, இங்கே நம்ம பஸ்ஸில் வந்து இறக்கி விட்ட டைம்ல இருந்து குளிக்கதா இருக்கட்டும், மேலே சுற்றி பார்க்கதா இருக்கட்டும், 1 மணிக்கூர் தான் இங்கே டைம்.
1 மணி நேரம் தான் டைம் இருக்குது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுவாங்களா இருக்கும்.
அது முடியாது. 1 மணிக்கூர்னா அவங்க சொன்னாங்க, அதை தான்
அவங்க சொன்னாங்க. ஓகே, நம்ம ஒரு 1.5 மணி நேரத்தில் போகலாம்.
1 மணி
நாங்கள் வந்தது இப்போ 1:25க்கு.
இப்போ
இப்போ நம்ம வந்து 2:25க்குள்ள வந்து அடுத்த பஸ்ஸை பிடிச்சி கீழே போகலாம் அப்படின்ட்டு பார்க்குறோம். நாங்கள் வந்து குளிக்கலை. ஆமாம், ஏன்னைக்கு நாங்கள் ட்ரெஸ் எல்லாம் கொண்டு வரல. ஜஸ்ட் ஆன் the வேல வந்து வந்து பார்க்க வந்தோம். பார்க்க வந்து
இனி அடுத்த ட்ரிப்பு வந்து குளிக்கலாம்.
நெக்ஸ்ட் டைம் வந்து குளிக்கலாம். சரியான உயரம். இந்த மரம் என்ன மரம்னு சொல்லுங்க யாராவது.
என்ன மரம்?
என்ன மரம்? போர்டு வந்து இப்படி மரம் மாதிரி செஞ்சிருக்காங்க.
இது ஃபுல்லா மரம் இல்லை, இந்த
கீழே உள்ள கேண்டீனுக்கு வந்திருக்கோம்.
முட்டை பஜ்ஜி,
முட்டை பஜ்ஜி, பழம்புரி, அப்புறம் 2 சாயா வாங்கியிருக்கோம். 2 சாயா, ஒரு பழம்புரி, ஒரு முட்டை பஜ்ஜி எல்லாம் சேர்த்து 65 ரூபா. அதில் வந்து எனக்கு தெரிஞ்சு முட்டை பஜ்ஜிக்கு வந்து அவங்க 20 ரூபா எடுத்திருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ மொத்தம் 65 ரூபாயில ஓரளவுக்கு நல்ல ஒரு டிஃபன் முடிஞ்சுது. Are you happy? நல்லா இருக்கா?
அப்படியே மெல்ல மெல்ல பஸ்ஸுக்கு ஆட்கள் கூடின உடனே நம்ம பஸ்ல ஏறி கீழே போகிறோம். ஸோ நாங்கள் வந்து பாலருவியை போய் பார்த்துட்டு வந்தாச்சு. சூப்பராக இருந்தது.
யாராவது பாலருவி பார்க்கலன்னா கண்டிப்பாக ஒரு தடவை வந்து பார்த்துருங்க.
இவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. ஆனால் மேலே நிற்கும்போது கொஞ்சம் லைட்டாக அப்படி நர்வஸ் ஆனாங்க.
கொஞ்சம் பயமா இருந்து, ரொம்ப பள்ளமாக இருந்தது.
பயமாக இருந்தது, ரொம்ப ஹைட்டாக இருந்தது.
ஆனால் பாதுகாப்பாக வச்சு.
எப்படி பள்ளமாக இருந்தது அப்படின்னாச்சுன்னா, அந்த பாறை ஒரே பாறையில தான் இதை உருவாக்கியிருக்காங்க அப்படின்ட்டு அவங்க கீழே பார்த்தாங்களா, அப்பதான் இவங்களுக்கு புரிஞ்சுது எவ்வளோ உயரத்தில் நிற்கும் அப்படின்ட்டு, இல்லையா?
ஆமாம்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
அதே மாதிரி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Tamil Mumbaikars.
பாய்.
பாய்.